வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
நல்லூர் பிரதேச சபைக்கு எதிராக யாழில் வெடித்த பாரிய போராட்டம். ஐநா மனித உரிமை பேரவையின் தீர்மான எதிர்ப்பை கண்டிக்கின்றோம். வவுனியா வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் சங்கம் தெரிவிப்பு. 22வது நாளாக தொடரும் முத்துநகர் விவசாயிகள் போராட்டம். கண்களை கவர்ந்த பாரம்பரிய நடனங்கள் கிளிநொச்சியில் நடந்த நிகழ்வு. தமிழர் பகுதியில் துயரம். வைத்தியசாலை அலட்சியத்தால் பலியான தாய், தவிக்கும் 2 மாத குழந்தை. துவிச்சக்கர வண்டியில் சென்றவரை மோதி தள்ளிய கார், வயோதிபர் மரணம். நம்பிக்கை தரும் விந்தணு வங்கி. இலங்கையில் இதுவரை 10 பெண்கள் கருத்தரிப்பு. அனுராதபுர வைத்தியசாலையில் வைத்தியரை பலாத்காரம் செய்த நபர் பிணையில் செல்ல அனுமதி. மாத்தறையில் காவல்துறையினர் நடத்திய துப்பாக்கிச்சூடு, ஒருவர் கைது. பாகிஸ்தான் இனப்படுகொலை செய்யும் நாடு, ஐநாவில் இந்தியா கண்டனம்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
யாழ் அரியாலை கிழக்கு பகுதி மக்கள் நல்லூர் பிரதேச சபையின் திட்டம் ஒன்றுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளனர். குறித்த ஆர்ப்பாட்டம் இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. நல்லூர் பிரதேச சபையின் அரியாலையில் குப்பை மேடு அமைக்கும் திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் நல்லூர் பிரதேச சபையின் தவிசாளர் போராட்ட இடத்திற்கு வர வேண்டும் என தெரிவித்து வீதியை வழிமறித்துள்ளனர். இதனால் போக்குவரத்து மிகவும் தடைப்பட்ட நிலையில் நல்லூர் பிரதேச சபையின் தவிசாளர் மயூரன் போராட்ட இடத்திற்கு வருகை தந்துள்ளார். இதன்போது மக்கள் தமது பாரிய எதிர்ப்பை வெளிப்படுத்திய நிலையில் குறித்த பகுதியில் இனிமேல் குப்பை கொட்டுவதற்கு குப்பை கொட்டும் வாகனங்கள் வந்தால் அந்த வாகனங்களுக்கு ஏற்படும் பாதிப்புகளுக்கு நாங்கள் பொறுப்பல்ல எனவும் மக்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இதனை அடுத்து போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களினால் தவிசாளரிடம் மனு ஒன்றும் கையளிக்கப்பட்டுள்ளது. இதனுடன் போராட்டக்காரர்கள் பேரணியாக சென்று ஆளுநர் செயலகத்திலும் மனு ஒன்றினை கையளித்துள்ளனர். இது தொடர்பில் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவிக்கையில், உலகமெங்கும் சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்காக மக்கள் போராடி வருகின்றனர். அரியாலையூர் மக்களாகிய நாமும் நமது ஊரை பாதுகாப்பதற்காக நமது அழகிய ஊரின் நிலம், கடல், நீர்வளம் மற்றும் தூய காற்று போன்ற இயற்கையின் கொடைகளை காப்பாற்றுவதற்காக போராட வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளோம். நல்லூர் பிரதேச சபை எமது ஊர் மக்களுடன் எந்த வகையிலும் கலந்து பேசாது சூழலை மாசுபடுத்தக்கூடிய குப்பைகளை எமது ஊரில் வீசும் திட்டத்தை ஆரம்பித்திருப்பது எமது ஊர் மக்களால் மட்டுமல்ல, இயற்கையையும் மனிதத்தையும் நேசிக்கும் எந்த ஒரு நபராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத அநீதியாகும்.
இயற்கையான பசலை உற்பத்தி என்ற பெயரில் ஏமாற்றுத்தனமாக எந்த வகையிலும் வகைப்படுத்தப்படாத மக்காத குப்பைகளை எமது ஊரில் கொட்டி எமது ஊரை குப்பை மேடாக மாற்றும் முயற்சியை நல்லூர் பிரதேச சபை உடனடியாக கைவிட வேண்டும். எமது இயற்கை வளங்கள் இன்றைய தலைமுறையான எமக்கு மட்டுமானதல்ல, எதிர்கால தலைமுறைக்கும் சொந்தமானவையாகும். எமது ஊரின் இயற்கை வளங்களை பாதுகாத்து எதிர்கால சந்ததியிடம் ஒப்படைக்க வேண்டிய பொறுப்பு எமது தலைமுறைக்கு உண்டு என அவர்கள் தெரிவித்துள்ளனர். சமீபத்திய ஐநா மனித உரிமை பேரவையின் இலங்கையை பற்றிய தீர்மானத்திற்கு எதிர்ப்பு வெளியிட்டமையை வவுனியா வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் சங்கம் கடுமையாக கண்டிக்கின்றது என்று தமிழர் தாயகத்தில் காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் சங்கத்தின் செயலாளர் கோ. ராஜ்குமார் தெரிவித்துள்ளார். இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்ட போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இப்படியான செயல்கள் தமிழர்களின் உலக புகழை களங்கப்படுத்தி நியாயத்திற்கான எங்கள் போராட்டத்தை பலவீனப்படுத்துகின்றன. சில குழுக்கள் இலங்கையிலும் வெளிநாடுகளிலும் பணத்தையும் உணர்ச்சியையும் பயன்படுத்தி தமிழர்களை பிரிக்க முயற்சிக்கின்றனர். இது எங்கள் உரிமைக்கான போராட்டத்தை அழிக்க விரும்புவோருக்கு உதவுகின்றது. தீர்மானத்தில் பலவீனங்கள் இருந்தாலும் அதை எரிப்பது தவறு. காணாமல் ஆக்கப்பட்ட தமிழ் குழந்தைகளின் தாய்மார்கள் நம்புவது தமிழர்கள் நாகரிகமானவர்களாகவும் தங்கள் இறையாண்மையை அமைதியாகவும் சட்ட ரீதியாகவும் மீட்கும் திறன் கொண்டவர்களாகவும் உலகிற்கு நிரூபிக்க வேண்டும் என்பதுதான். இலங்கையின் tamil எம்பிக்கள் செயலற்றவர்களாக இருந்தாலும் பரவல் தமிழர்கள் எப்போதும் எதிர்காலத்திற்காக சிந்தித்தே செயற்படுகின்றனர். காணாமல் ஆக்கப்பட்ட tamil குழந்தைகளின் தாய்மார்கள் 1960ஆம் ஆண்டின் காலனிய நாடுகளுக்கும் மக்களுக்கும் சுதந்திரம் வழங்கும் ஐநா பிரகடனம் என்ற சட்ட அடிப்படையை பயன்படுத்தி மொரீஷியஸ் மற்றும் ஸ்கொட்லாந்து செய்ததைப் போல தமிழர் இறையாண்மையை அமைதியான வழியில் மீட்க ஆதரிக்கின்றனர். காணாமல் ஆக்கப்பட்ட tamil குழந்தைகளின் தாய்மார்கள் அனைத்து தமிழர்களையும் ஒன்றிணைத்து புத்திசாலித்தனமாக செயற்படுமாறு கேட்டுக்கொள்கின்றனர். எங்கள் துயரத்தை குறிப்பிடும் ஆவணங்களை எரிக்க வேண்டாம். அவற்றை பயன்படுத்தி எங்கள் சுதந்திர கோரிக்கை நியாயமானதும் நாகரிகமானதும் என்பதை உலகிற்கு நிரூபிக்க வேண்டும் என அவர்கள் கோரிக்கை வைத்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். திருகோணமலை முத்துநகர் விவசாயிகள் இன்றுடன் 22வது நாளாக தொடர் சத்தியாகிரக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதற்கமைய இன்றைய போராட்டம் திருகோணமலை மாவட்ட செயலகம் முன்னால் இன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. தங்களது விவசாய காணிகளை சூரிய மின் சக்தி உற்பத்திக்காக அபகரிக்கப்பட்டதை அடுத்து தீர்வு கிடைக்கும் வரையில் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். போராட்டத்தில் வேண்டாம் வேண்டாம் பொய் வாக்குறுதி, திருகோணமலையின் நிலங்களையும் வளங்களையும் சூறையாடுவதை நிறுத்து, எங்களை வாழவிடு, விவசாயிகளிடமிருந்து கொள்ளையடித்து கம்பெனிகளுக்கு வழங்கப்பட்ட முத்துநகர் விளைநிலங்களை உடனடியாக திருப்பிக் கொடு, அரசே நிறுவனங்களை வைத்து 352 விவசாயிகளை வீதிக்கு இறக்காதே போன்ற பல வாசகங்களை ஏந்தியவாறு இந்த சத்தியாகிரக போராட்டத்தில் விவசாயிகள் குதித்துள்ளனர். இது குறித்து விவசாயிகள் தெரிவிக்கும் போது, பிரதமரின் பிரதிநிதி ஒருவர் ரொசான் எம்பி தலைமையில் இங்கு தெரிவித்ததாவது, விவசாயிகளின் விவரங்களை திரட்டுவதில் தாமதம் ஏற்பட்டுள்ளதால் அக்டோபர் 20 வரை கால அவகாசம் தாருங்கள் என தெரிவித்துள்ளார். ஆனால் எமக்கு இதில் நம்பிக்கை இல்லை. கம்பெனிகளிடமிருந்து நஷ்டஈடு பெற்றுத் தருவதாக கூறினர். மேலும் கிராம சேவகர் திரட்டும் தகவல் போன்றவற்றை வைத்து பார்த்தால் இவை அனைத்தும் பொய்யானதே. எனவே உத்தியோகபூர்வமாக அறிவித்து எமது நிலத்தை விவசாயிகளாகிய எங்களுக்கு தாருங்கள் என தெரிவித்துள்ளனர். சுற்றுலா தினத்தின் நிலைபேறான மாற்றம் என்ற தொனிப்பொருளில் உலக சுற்றுலா தினம் கிளிநொச்சி பசுமை பூங்காவில் நேற்று சிறப்பாக முன்னெடுக்கப்பட்டுள்ளது. வடமாகாண சுற்றுலா பணியகமும் கிளிநொச்சி மாவட்ட செயலகமும் இணைந்து குறித்த நிகழ்வை ஏற்பாடு செய்திருந்தது. நிகழ்வுக்கு முன்னதாக பண்பாட்டு பவனி காக்கா கடை சந்தியிலிருந்து பசுமை பூங்கா வரையில் முன்னெடுக்கப்பட்டது. நிகழ்வில் பாரம்பரிய நடனங்களும் பாரம்பரிய விளையாட்டுகளும் இடம்பெற்றன. சுளகு நடனம், மயில் நடனம், ஒயிலாட்டம், கும்மி நாடகங்கள் என பல்வேறு வகையான பாரம்பரிய நிகழ்வுகள் ஆற்றுகைப்படுத்தப்பட்டன. சிறியவர்கள் முதல் உயர்தர மாணவர்கள், ஆசிரியர்கள் என பலரும் நிகழ்வுகளில் கலந்து கொண்டு தமது ஆற்றுகைகளை வெளிப்படுத்தினர். வடமாகாண சுற்றுலா பணியகத்தின் தலைவர் ஆ. பத்திநாதன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் பிரதம விருந்தினராக கிளிநொச்சி மாவட்ட செயலாளர் எஸ். முரளிதரன், கௌரவ விருந்தினராக கரைச்சி பிரதேச சபை தவிசாளர் ஏ. வேலமாலிகிதன், சிறப்பு விருந்தினராக கிளிநொச்சி மேலதிக மாவட்ட செயலாளர் நளாயினி இன்பராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையில் இடம்பெற்ற அசமந்த போக்கினால் தனது மருமகளை இழந்துள்ளதாக ரத்னம் ஜெகதீசன் குற்றம் சாட்டியுள்ளார். மக்களுக்கு உண்மையை தெளிவுபடுத்தும் நோக்கில் முல்லைத்தீவு ஊடக அமையத்தில் அவர் ஊடக சந்திப்பொன்றை மேற்கொண்டுள்ளார். அங்கு அவர் கருத்து தெரிவிக்கையில், எனது குடும்பத்தில் இன்று மருமகளை இழந்திருக்கின்றேன். இதில் எந்த ஒரு மருத்துவரையும் தனிப்பட்ட முறையில் குறை கூறினால் தகுதியானவர்கள் என்னை மன்னித்தும் தகுதியற்றவர்கள் என் மீது கோபமும் படலாம். கடந்த 2 மாதங்களுக்கு முன்னர் எனது மருமகள் அறுவை சிகிச்சை மூலம் குழந்தை பிரசவித்திருந்தார். அதன் பின்னர் ஆரோக்கியமாக இருந்தார். ஆனால் கடந்த 26ஆம் திகதி நாரியுழைவு ஏற்பட்டதனால் தனியார் மருத்துவமனைக்கு சென்றோம். பரிசோதனையில் கிட்னியிலும் இரத்தத்திலும் கிருமி தாக்கம் இருப்பதாக வைத்தியர் குறிப்பிட்டு உடனடியாக வைத்தியசாலைக்கு செல்லுமாறு 28ஆம் திகதி எழுதி தந்திருந்தார். அதன்படி 28ஆம் திகதி மாஞ்சோலை வைத்தியசாலையில் அனுமதித்தோம். தனியார் வைத்தியர் வழங்கிய அறிக்கையில் தெளிவாக குறிப்பிடப்பட்டிருந்தாலும் மாஞ்சோலை வைத்தியசாலையில் சாதாரண நோயாளர் விடுதியிலேயே வைத்திருந்தார்கள். 29ஆம் திகதி பிற்பகல் வரையில் சேலைன் மட்டுமே ஏற்றியிருந்தார்கள். வேறு எந்தவித சிகிச்சையும் வழங்கப்படவில்லை. பின்னர் மாலையில் யாழ்ப்பாணம் மாற்றியிருந்தார்கள். தாமதமாக வந்ததனால் அவரை காப்பாற்ற முடியாது என்று அங்குள்ள வைத்தியர்கள் தெரிவித்தனர்.
எமது மாவட்ட வைத்தியசாலையில் போதுமான துறைசார் வைத்தியர்கள் இல்லை. அரச மருத்துவமனையில் எந்த வசதியும் இல்லை. 25 வைத்தியர்கள் நியமிக்கப்படுகின்றார்கள். ஆனால் மொழி தெரியாமல் சேவை செய்வதிலேயே காலம் கடக்கின்றது. அனுபவம் வாய்ந்த வைத்தியர்கள் மிக குறைவு. மக்களுக்கான மருத்துவ விடுதிகளை விட காரியாலய கட்டடங்களே அதிகம். முல்லைத்தீவில் 80% வேற்று மொழி பேசுவோரும் 20% தமிழர்களும் நிர்வாகிகளாக உள்ளனர். தமிழ் மக்களின் பிரச்சினைகள் சரியாக புரியப்படவில்லை. ஒரு பெண் சில மணி நேரங்களில் உயிரிழக்க வேண்டிய நிலை ஏற்பட்டால் அது மருத்துவ அமைப்பின் தோல்வியே. மாஞ்சோலை வைத்தியசாலைக்கு செல்லும் மக்களே, உங்களின் பிள்ளைகளின் நிலையை ஒரு நாள் நினைத்து பாருங்கள். எனது மருமகளின் மரணத்திற்கு நான் நியாயம் கேட்கவில்லை. ஆனால் இனி இதுபோன்ற துயரங்கள் நடக்காமல் இருக்க வேண்டும் என்பதே எனது வேண்டுகோள். யாரும் இதனை கேட்கவில்லை என்றாலும் இது திட்டமிட்ட தவறாகவே தோன்றுகின்றது. அரசியல்வாதிகளின் பக்கம் திருப்பும் கேமராவை மக்களின் மருத்துவ துயரங்களை நோக்கி ஒரு தடவை என்றாலும் திருப்புங்கள். 100ல் 90 வீதமானோர் அழுகுரலாகவே வாழ்கின்றனர். 33 வயதில் 2 மாத குழந்தையை தாயின்றி விட்டுச் சென்றது மிகுந்த மனவேதனையை ஏற்படுத்தியுள்ளது என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு ஓட்டமாவடி நாவலடி பிரதான வீதியில் இடம்பெற்ற விபத்தில் வயோதிபர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த விபத்து சம்பவம் இன்று காலை ஓட்டமாவடி நாவலடி இராணுவ முகாமுக்கு முன்பாக இடம்பெற்றுள்ளது. ஓட்டமாவடி பகுதியிலிருந்து வயல் வேலைக்காக துவிச்சக்கர வண்டியில் பயணித்த நபர் மீது அதே வீதியால் வந்த கார் மோதியதில் வயோதிபர் உயிரிழந்துள்ளார். இந்த விபத்தில் மரணமடைந்த நபர் ஓட்டமாவடி 1 மர்கஸ் பள்ளிவாசல் வீதியைச் சேர்ந்த 63 வயதுடைய சீனி முகமது இப்ராஹிம் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். உயிரிழந்தவரின் உடல் வைத்திய பரிசோதனைக்காக வாழைச்சேனை ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. விபத்து சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை வாழைச்சேனை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். கொழும்பில் உள்ள காசல் மகப்பேற்று வைத்தியசாலையில் புதிதாக நிறுவப்பட்ட விந்தணு வங்கி சேவை மூலம் 10 பெண்கள் வெற்றிகரமாக கருத்தரித்துள்ளதாக வைத்தியசாலை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். நாட்டில் தம்பதிகள் மற்றும் தனிநபர்களுக்கிடையே மலட்டுத்தன்மை நிவர்த்தி செய்வதில் விந்தணு வங்கி பாரிய திருப்புமுனையை ஏற்படுத்தியுள்ளதாக வைத்தியசாலை பணிப்பாளர் வைத்தியர் அஜித் குமார தண்டநாராயண தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், அண்மையில் ஆரம்பிக்கப்பட்ட விந்தணு வங்கியில் 150க்கும் மேற்பட்ட ஆண்கள் விந்தணு தானம் செய்ய பதிவு செய்யப்பட்டுள்ளனர். இதன் மூலம் 10 பெண்கள் கருத்தரித்துள்ளனர். மேலும் 200க்கும் மேற்பட்டோர் தற்போது இந்த திட்டத்தின் மூலம் ஆதரவை பெற்றுள்ளனர். மலட்டுத்தன்மையினால் போராடும் தம்பதிகளுக்கு புதிய நம்பிக்கையை வழங்குவதே இந்த சேவையின் முதன்மை நோக்கமாகும். விந்தணு தானம் செய்ய விரும்பும் ஆண்கள் தானம் செய்வதன் பாதுகாப்பு மற்றும் தரத்தை உறுதி செய்வதற்காக தொடர்ச்சியான வைத்திய பரிசோதனைகளுக்கு உட்படுத்தப்பட வேண்டும். விந்தணுவை தானம் செய்ய விரும்புபவர்கள் மற்றும் உதவி கோரும் தம்பதியினர் வைத்தியசாலையை தினமும் தொடர்பு கொள்கின்றார்கள். இந்த செயற்பாட்டில் ஆர்வமுள்ளவர்களுக்கு நாங்கள் தொடர்ந்து வழிகாட்டுதல்கள் மற்றும் தேவையான அனைத்து தகவல்களையும் வழங்குகின்றோம்.
இதேவேளை இலங்கையில் இளம் தம்பதிகளிடையே அதிகரித்து வரும் கருவுறுதல் தொடர்பான பிரச்சினைகளுக்கு ஆண் மலட்டுத்தன்மை ஒரு குறிப்பிடத்தக்க காரணியாக மாறியுள்ளது என வைத்திய நிபுணர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் பெண் வைத்தியரை பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கில் சந்தேக நபரை பிணையில் செல்வதற்கு அனுமதித்து அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சந்தேக நபரை 50,000 ரூபாய் ரொக்க பிணையிலும் 5 லட்சம் ரூபாய் பெறுமதியான 2 சரீர பிணைகளிலும் செல்ல அனுமதித்து கடந்த வெள்ளிக்கிழமை உத்தரவிடப்பட்டுள்ளது. இருப்பினும் சந்தேக நபரின் வீட்டை சோதனை செய்த போது அங்கிருந்து கைக்குண்டு ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டதற்கு அமைய அவர் மீண்டும் கைது செய்யப்பட்டு இந்த மாதம் 13ஆம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையின் வைத்திய நிபுணருக்கான பயிற்சி பெற்று வரும் 32 வயதுடைய பெண் வைத்தியர் கடந்த மார்ச் மாதம் 11ஆம் திகதி இரவு அவரது உத்தியோகபூர்வ இல்லத்தில் அடையாளம் தெரியாத ஒருவரால் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டார். குறித்த வைத்தியர் வழக்கம் போல காத்திருப்பு பணிக்காக வைத்தியசாலைக்கு சென்றிருந்த நிலையில் பின்னர் தனது கடமையை முடித்து இரவு 7 மணியளவில் வைத்தியசாலைக்கு முன்னால் உள்ள வைத்திய நிபுணர் அதிகாரிகள் மாத்திரம் வசிக்கும் தனது உத்தியோகபூர்வ இல்லத்திற்கு நடந்து சென்றுள்ளார். வைத்தியர் அவரது உத்தியோகபூர்வ இல்லத்திற்குள் நுழைந்தபோது பின்னாலிருந்து வந்த ஒருவர் திடீரென அவரது கழுத்தில் கத்தியை வைத்து மிரட்டியதாக தெரிவிக்கப்படுகின்றது. பின்னர் வைத்தியரின் வாயை இறுக்கமாக கட்டிய குறித்த நபர் அவரை உத்தியோகபூர்வ இல்லத்தின் கதவை திறக்க செய்து வைத்தியரை அழைத்து வீட்டிற்குள் நுழைந்து சத்தம் கேட்காதபடி கதவை மூடியுள்ளார். இதுவரையில் நடத்தப்பட்ட விசாரணையில் சந்தேக நபர் வைத்தியரின் கைகளை கட்டி கண்களை கட்டி கொடூரமாக பாலியல் பலாத்காரம் செய்திருப்பது தெரிய வந்துள்ளது. பின்னர் சந்தேக நபர் தப்பிச் சென்றுள்ளதுடன் வைத்தியரின் கையடக்க தொலைபேசியையும் திருடிச் சென்றுள்ளார். சம்பவம் நடந்த சிறிது நேரத்திலேயே பெண் வைத்தியர் வைத்தியசாலையின் விடுதிக்கு திரும்பி வந்து தனது தந்தைக்கு தொலைபேசியில் அழைத்து சம்பவம் தொடர்பில் தெரிவித்ததாக கூறப்படுகின்றது. இராணுவ சேவையிலிருந்து தலைமறைவான சந்தேக நபரான கிரிபந்தலகே நிலந்த மதுர ரத்நாயக்க சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த நிலையில் அடையாள அணிவகுப்பின் போதே சித்திரவதைக்குள்ளான வைத்தியராலேயே சந்தேக நபர் அடையாளம் காணப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மாத்தறையில் மோட்டார் வாகனம் ஒன்றின் மீது காவல்துறையினரால் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. காவல்துறையினரின் உத்தரவை மீறி பயணித்தமையினால் குறித்த வாகனம் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் மாத்தறை வெள்ளமடும பகுதியில் உள்ள வீதியில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் குறித்த பகுதியில் வீதி தடையில் இருந்த காவல்துறையினர் மோட்டார் வாகனத்தை நிறுத்துமாறு சைகை காட்டியுள்ளனர். இருப்பினும் உத்தரவை மீறி குறித்த மோட்டார் வாகனம் பயணித்துள்ளது. இதனையடுத்து காவல்துறையினர் மோட்டார் வாகனத்தை நோக்கி பலமுறை துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறு நிற்காமல் சென்ற மோட்டார் வாகனம் பின்னர் மாத்தறை ஜனராஜா மாவத்தையில் கைவிடப்பட்ட நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த மோட்டார் வாகனத்தில் பயணித்த இருவர் தப்பிச் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மோட்டார் வாகனத்தின் உரிமையாளர் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இனி சர்வதேச செய்திகள்.
பாகிஸ்தான் இனப்படுகொலையை நடாத்தும் ஒரு நாடு என ஐக்கிய நாடுகள் சபைக்கான இந்தியாவின் நிரந்தர பிரதிநிதி பர்வதனேனி ஹரிஷ் சாடியுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. உலகம் பாகிஸ்தானின் பொய் பிரச்சாரத்தை உன்னிப்பாக அவதானித்து வருவதாகவும் அவர் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். ஐக்கிய நாடுகள் சபையில் பெண்கள் அமைதி மற்றும் பாதுகாப்பு தொடர்பில் விவாதம் நடந்த நிலையில் குறித்த விவாதத்தில் பங்கேற்ற ஐக்கிய நாடுகளுக்கான இந்தியாவின் நிரந்தர பிரதிநிதி பர்வதனேனி ஹரிஷ் பாகிஸ்தானின் செயற்பாடுகளை கடுமையாக சாடியுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் மேலும் ஐநாவில் உரையாற்றிய அவர், ஒவ்வொரு ஆண்டும் துரதிருஷ்டவசமாக தனது நாட்டிற்கு எதிராக பாகிஸ்தானின் மாயையான கூச்சலை கேட்கும் நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டுள்ளோம். குறிப்பாக காஷ்மீர் தொடர்பில் பொய் பிரச்சாரம் செய்கின்றார்கள். இந்தியாவில் பெண்களின் பாதுகாப்பு மற்றும் அமைதியை உறுதி செய்துள்ளோம். தனது சொந்த மக்களை குண்டு வீசி திட்டமிட்ட இனப்படுகொலையை நடாத்தும் பாகிஸ்தான் தவறான பொய் பிரச்சாரம் மூலம் உலகை திசை திருப்ப மட்டுமே முயற்சிக்க முடியும். 1971ஆம் ஆண்டில் தனது சொந்த இராணுவத்தால் 4 லட்சம் பெண்களை இனப்படுகொலை செய்யும் திட்டமிட்ட பிரச்சாரத்தை அங்கீகரித்த நாடு என்றும் உலகம் பாகிஸ்தானின் பொய் பிரச்சாரத்தை உன்னிப்பாக அவதானித்து வருகின்றது என்றும் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.